Hi friends and families, welcome to my channel. எஸ்பிஓட important அப்டேஷன்ஸ்க்காக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்பிஓவில் ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட். எஸ்பிஓட ஐடியை லாகின் பண்ணதும் ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது எந்த மாதிரி ஒரு ஆப்ஷன், எப்படி செலக்ட் பண்ணணும், என்ன ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட ஐடியை லாகின் பண்ணிக்கோங்க. S B O portal dot O R G dot இனில் login பண்ணதும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இங்கே ஒரு சேல்ஸ் டீம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன், ப்ரொமோஷன் டீம்ங்கிற ஒரு ஆப்ஷன், ரீஃபண்ட் டீம்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் யாரெல்லாம் எத்தனை பேர் வந்துட்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க, கிளிக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இங்கே காட்டுது. ஸோ இதை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்துட்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்துட்டு சேல்ஸ் டீம் ஆப்ஷன். இது நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பக்கத்தில் ஒரு இமேஜ் கொடுத்துருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இன்கம் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும். இது வந்து ப்ரொமோஷன் டீம். இந்த ப்ரொமோஷன் டீம் பார்த்திங்கன்னா என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் ப்ளஸ் அந்த இமேஜில் அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரீஃபண்டு, ரீஃபண்ட் டீம். யாரெல்லாம் எஸ்பிஓவில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் எனக்கு ரீஃபண்ட் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட அமௌண்ட்டு என்ன இருக்கோ எல்லாமே ரீஃபண்ட் ஆகி வந்துடும். ஓகே, ஸோ பார்த்து நிதானமாக யோசனை பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு இந்த சான்ஸை விட்டால் நெக்ஸ்ட்டு சான்ஸு கிடையாது. தப்பு பண்ணிடாதீங்க, பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you for all.